மூலனூர் அருகே குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் காற்றாலை தொழிலாளர்கள் இடையே மோதல், படுகாயமடைந்தவர் உயிரிழப்பு. மூலனூர் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து ஒருவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மூலனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வேளம்புண்டி பஞ்சாயத்திற்குட்பட்ட பள்ளப்பட்டி பிரிவு பாலகுமார் நகரில் தனியாருக்கு சொந்தமான பாலிடெக்னிக் கல்லூரி உள்ளது. இது கடந்த 4 வருடங்களாகவே பயன்பாட்டில் இல்லாததால் பாலிடெக்னிக் கல்லூரியின் தனியார் காற்றாலை நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் 11 பேர் கடந்த 2 வாரங்களாக அங்கு தங்கியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த பக்ரீத் பண்டிகையன்று அதிகாலையில் விடுமுறை என்பதால் கல்லூரி வளாகத்தில் தங்கியிருந்த நபர்கள் மது அருந்தியுள்ளனர். அப்போது திருச்சி ஸ்ரீரங்கம் கண்டிவீதி பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் 21 வயதான இவரும் மற்றும் விருதுநகர் பழையபாளையம் மாடசாமி கோவில் வீதியைச் சேர்ந்த மாரிச்செல்வம் 28 வயதான இவரும் ஒன்றாக சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். பின்னர் மது போதையில் சந்தோஷ்குமார் மாரி செல்வத்தை மரியாதை குறைவாக பேசியதால் ஆத்திரமடைந்த மாரிசெல்வம் சந்தோஷ்குமாரை கீழே தள்ளி தாக்கியதால் படுகாயம் அடைந்தனர். பின்னர் அருகில் இருந்தவர்கள் உதவியுடன் சந்தோஷ்குமாரை கரூர் மாவட்டம் சின்னதாராபுரம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு சந்தோஷ்குமாரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அதிகாலையில் 2 மணி அளவில் மூலனூர் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் இறந்து போன சந்தோஷ்குமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.